மக்களே, ஜானகி மாயா செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கா. அருந்ததியும் இந்த மாயாவை எல்லாம் ஈஸியாக நம்ம ஜெயிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில் இருக்காங்க. அதே சமயத்தில் புவனேஸ்வரி அருந்ததி சேர்ந்த மாதிரி என்னதான் சூழ்ச்சி பண்ணாலும் நம்ம மாயா செம அதிரடியாக அந்த போட்டியில் ஜெயிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ளே போகிறக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பார்வதியும் நம்ம என்னதான் வேலை செய்தாலும் எல்லாமே இப்படி சொதப்பிட்டே சாப்பாடு வேற நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இவங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்வதி ரொம்பவே குழம்பி போய் நிற்கும் போது மாயாவும் அந்த இடத்துல பார்வதி கிட்ட என்ன சித்தி எல்லாமே மர்மமா இருக்கா, அந்த முருகன் என்கிட்ட எல்லாத்தையுமே காட்டி தந்துட்டாங்க, நீங்க என்னெல்லாம் வேலை செய்றீங்களோ அது எல்லாமே எனக்கு தெரிஞ்சிட்டு எதற்காக சித்தி இன்னும் இந்த வேலையெல்லாம் செய்துட்டு இருக்கீங்க, நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல கொஞ்சம் அது திருந்த கூட வழியை பாருங்க, எத்தனை நாள் தான் இந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தோடயே இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்வதியை கேட்கும்போது பார்வதியும் எதுவுமே தெரியாத மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன மாயா சொல்ற, நீ எதை பத்தி கேட்குறேன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது அப்படி கேட்கும்போது மாயாவும் என்கிட்ட வந்து நடிச்சிட்டு இருக்காதுங்க சித்தி, நீங்க தான் அந்த சாப்பாடுல எல்லாமே உப்பு போட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், எப்படிடா இந்த சாப்பாடு மாறுச்சுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கீங்களா, நீங்க எல்லாம் இந்த மாதிரி சூழ்ச்சி பண்ணக்கூடிய ஆளுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதான் எல்லா வேலைகளும் சரியாட்டு நான் செய்து வச்சுட்டேன் அப்படின்னு நம்ம மாயா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. பார்வதியும் எல்லாத்துக்கும் காரணம் இந்த மாயா தான், என்ன பண்ணாலுமே இந்த மாயா இருக்க வரைக்கும் சொதப்பிட்டு தான் இருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்புறாங்க. நம்ம புவனேஸ்வரியும் நினைச்ச மாதிரி எல்லாமே நல்லபடியா நடக்கும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தா பார்வதியும் புவனேஸ்வரி கிட்ட ஃபோன் பண்ண உடனே புவனேஸ்வரியும் என்னாச்சு பார்வதி, எல்லாமே நம்ம நினைச்ச மாதிரி நல்லபடியா நடந்துச்சா அப்படின்னு கேட்கும்போது பார்வதியும் இல்லை, நம்ம நினைச்சது ஒன்று நடந்தது வேற ஒன்றா இருக்குது, நான் எல்லா வேலைகளும் செய்து தான் வச்சேன், ஆனால் கடைசி நேரத்தில் இந்த மாயா வந்து எல்லாத்தையுமே மாத்திட்டா, சாப்பாட்டில் எல்லாம் உப்பெல்லாம் போட்டு வச்சிருந்தேன், வீட்டுக்கு வந்த அடிகளார் எல்லாருமே நல்லா சாப்பிட்டுட்டு ருசியாக இருக்குது, இதை மாதிரி ஒரு அமிர்தம் மாதிரி இருக்கக்கூடிய சாப்பாடை நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லைன்னு சொல்லிட்டு ஜானகி அக்காவை நல்லா பாராட்டிட்டு போயிருக்காங்க அப்படி சொன்ன உடனே புவனேஸ்வரி அதிர்ச்சி ஆயிடுறாங்க. நான் என்ன வேலை செய்தாலுமே மாயா தான் எல்லாத்தையுமே தடுத்து நிறுத்திடுறா, மாயா இந்த வீட்டில் இருக்கிறது வரைக்கும் நம்மோட வேலைகள் எதுவுமே பலிக்காது போல அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரியும் பார்வதி கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. புவனேஸ்வரியும் மாயாவை ஒழிச்சுக்கிட்டதுக்கு புவனேஸ்வரியும் பார்வதியும் சேர்ந்து அடுத்த திட்டத்தை போடுறாங்கன்னே சொல்லலாம். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா அருந்ததியும் அவங்க கீழே உள்ள எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் சேர்த்து நீங்கள் நல்லபடியாக ஆடணும், நல்ல ப்ராக்டிஸ் பண்ணணும், இந்த போட்டியில் நம்ம தான் ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் பயங்கர டார்ச்சர் கொடுக்குறாங்க. இந்த நாள் ஃபுல்லாகவே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்தில் அந்த சைடு மாயாவோட டான்ஸ் ஸ்கூலில் என்ன தான் நடக்குது, அவங்க எப்படி தான் சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத ஒரு வீடியோ கால் மூலமாக தெரிஞ்சுக்கிறாங்க. அதை பார்த்துட்டு நம்ம அருந்ததி இந்த மாயா எல்லாம் இப்போ வந்தவா, இவளுக்கெல்லாம் என்ன தெரிய போகிறது, நாட்டியத்தை பற்றி இவளுக்கு என்ன தெரியும், இது வரைக்கும் நம்ம தான் நம்பர் 1 இருந்திருக்கோம், அது மட்டும் இல்லாமல் இந்த போட்டியில் கண்டிப்பாக மாயா எல்லாம் நம்மளை வின் பண்ணவே முடியாது, என்னைக்கா இருந்தாலும் நான் தான் ஜெயிக்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு அகங்காரத்தோட நம்ம அருந்ததி இருந்துட்டு இருக்காங்க.
நம்ம மாயாவும் அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட ரொம்ப அன்பாகவும் பொறுப்பாகவும் இருந்து அப்படி டான்ஸை சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சீனு வர ஆரம்பிக்கிறாங்க. சீனுவும் மாயா கிட்ட வந்து, என்ன மாயா, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நல்லபடியாக டான்ஸ் ஆடுறாங்கல்ல, இந்த வாட்டி போட்டியில் நீ தான் வின் பண்ணணும் அப்படி சொல்லும்போது மாயாவும் சரி நீ எதுக்குமே கவலைப்படாத சீனு, எப்படி இருந்தாலுமே நல்லபடியாக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நல்லதாக செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. நம்ம ரகுராம ஜானகி கிட்ட புகழ்ந்து தள்ளுறாங்க. ஜானகி இன்னைக்கு அடிகாளார் எல்லாருமே நல்ல சந்தோஷமா இந்த வீட்டை விட்டு போயிருக்காங்க, இதை தான் நான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன், அது மாதிரி நடந்துட்டு அப்படி சொல்லிட்டு நம்ம ஜானகி கிட்ட சொல்லும்போது ஜானகியும் நான் மட்டும் இல்லைங்க, எல்லாரும் சேர்ந்து வேலை பார்த்தனால தான் இந்த மாதிரி செய்ய முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு நம்ம ஜானகியும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ரகுராம சிவராம கிட்ட, சிவா நல்ல வேலை செய்த, நீ ஏதோ ஒரு தவறு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு தான் உன்னை தேவையில்லாமல் திட்டுட்டேன், ஆனால் எல்லாமே சிறப்பாக செய்து முடிச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவராமனை பாராட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா பார்வதிக்கு பயங்கர வயத்தெரிச்சல் ஆகுது. நம்ம எப்படியாவது அண்ணன் தம்பியை பிரிச்சிடலான்னு பார்த்தா இங்கே வேற மாதிரி இருக்கே, மாமாவும் நம்ம ஹஸ்பண்ட் கிட்ட டென்ஷன் ஆவாங்கன்னு பார்த்தா இங்கே எல்லாமே மாறி போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்வதி யோசிச்சுட்டு இருக்கும்போது பத்மாவும் பார்வதி கிட்ட, என்ன பார்வதி கொஞ்ச நாளா நீ நடந்துக்கிறது எதுவுமே சரியில்லை, எப்பவுமே ஏதோ ஒரு யோசனையிலே இருந்துட்டு இருக்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது நம்ம பார்வதியும் உண்மையெல்லாம் மறைச்சு சமாளிக்க பாக்குறாங்க. பத்மாவும் பார்வதி கிட்ட, இன்னும் இந்த புவனேஸ்வர் கிட்ட நீ பேசிட்டு தான் இருக்கே அப்படி கேட்கும்போது பார்வதி இல்லைன்னு சொல்லி சமாளிக்கிறாங்கன்னே சொல்லலாம். நம்ம தனாவும் கதிர்கிட்ட சரி சாப்பிட்டுட்டு போ அப்படி சொல்லும்போது கதிரும் இல்ல ரைஸ் மில்ல நிறைய வேலை இருக்கு, இங்கேயே இருந்துட்டு இருந்தேன்னா அங்கே உள்ள வேலைகள் எதுவுமே நடக்காது, நான் கிளம்புறேன், அது மட்டும் இல்லாமல் காலையில நான் விரதம் இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிரும் சாப்பிடாம அந்த இடத்துல இருந்து கிளம்புறாங்க. அங்கே ரைஸ் மில்ல பார்த்தீங்கன்னா பல வேலைகள் நடந்துட்டு இருக்கும்போது சரி இந்த குடோனில் உள்ள எல்லா திங்ஸும் இங்கேயே அப்படியே அடுக்கி வச்சிருக்கேன், இந்த சாக்கில் உள்ள எல்லாமே கொஞ்ச நேரத்தில் டெலிவரி பண்ணுறமே, இப்படி எடுத்துதான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் அந்த இடத்துல சத்தம் போடும்போது, இல்லை சார் இங்கே வந்து நான் 2-3 பேர் வேலைக்கு லீவு போட்டுட்டாங்க, அதனால தான் யாரும் கிடைக்காம இந்த லோடு எல்லாமே ஏற்ற முடியாமல் இருக்குது, ஆனால் இந்த நைட்டுக்குள்ளே டெலிவரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதெல்லாம் கவனிச்சிட்டு இருந்த கதிரும் சரி நம்மளும் ஒரு ஆளாட்டிருந்து இந்த லோடு எல்லாத்தையுமே ஏற்றி வச்சுட்டோன்னா சீக்கிரத்தில் வேலையும் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு கதிரும் அந்த வண்டியில லோடு எல்லாம் ஏற்றிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல தனாவுக்கு மனசு கேட்கவே இல்லை. கதிர் எந்த இப்படி பண்றான்னு புரிய மாட்டேங்குது, காலையில வேற சாப்பிடாம போயிட்டான், சீக்கிரத்துல சாப்பாடு கொடுக்க போகணும், இல்லைன்னா அவன் ரொம்பவே பசியில இருப்பான், அவன் சாப்பிட்டானோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனா ஒரு குழப்பத்திலே இருக்கும்போது ஜானகியும் தனா கிட்ட வந்து எதுக்கு தனா இவ்வளவு ஃபீல் பண்ணிட்டு இருக்க, என்ன விஷயம் சொல்லிட்டு விசாரிக்கும் போது நம்ம தனாவும் இல்லம்மா கதிர் காலையிலேயே போனான், சாப்பிடாம வேற போயிட்டா, எப்படி வெறும் வயித்தோட அங்கிருந்து வேலை செய்வான்னு புரிய மாட்டேங்குது, அதான் பேசாம கதிருக்கு சாப்பாடு எடுத்துட்டு போகலாமான்னு சொல்லிட்டு யோசிக்கிறேன்னு சொன்ன உடனே நம்ம ஜானகியும் சரி தனா இந்தாங்க நான் பேக் பண்ணி தரேன், நீ எடுத்துட்டு போன்னு சொல்லி கொடுக்குறாங்க. நம்ம தனாவும் அந்த சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு அந்த ரைஸ் மில்க்கு கிளம்பி வராங்க. ஆனா அங்க வந்து பார்க்கும்போது நம்ம கதிர் லோடு எல்லாம் ஏத்திட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே தனா அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க.
எதுக்கு இந்த கதிர் இந்த வேலையெல்லாம் செய்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கதிரை கூப்பிட ஆரம்பிக்கும் போது கதிர் அந்த இடத்துல வந்த உடனே நம்ம தனாவும், என்ன கதிர் இந்த இடத்துல சூப்பர்வைசர் வேலை தானே பார்க்குறேன்னு சொன்ன, நீ எதுக்காக இந்த லோடு எல்லாம் ஏத்திட்டு இருக்க அப்படி கேட்குறாங்க. அதை கவனிச்சுட்டு இருந்த நம்ம கதிரும், என்ன தனா பேசிட்டு இருக்கா, இது நம்மோட ரைஸ் மில், நமக்கோட ரைஸ் மில்ல ஏதாவது வேலை பெண்டிங்ல இருந்தா அது எல்லாத்தையுமே முடிக்க வேண்டிய கடமை நம்மது தானே அப்படி கேட்கும்போது நம்ம தனாவும், என்னதான் இருந்தாலும் நீ இந்த இடத்துல வந்து லோடெல்லாம் ஏற்றிட்டு இருக்கிறது பார்க்கறதுக்கு என்னால் தாங்கவே முடியலை, நம்ம ரைஸ் மில் தான், அதுக்காக நீ இப்படி ஒரு வேலையை செய்வியா அப்படி கேட்கும்போது கதிரும், இல்லை தானா, இன்னைக்கு 2-3 பேர் லீவ் போட்டுட்டாங்க, அதனால இந்த லோடு எல்லாமே இன்னைக்கு நைட்டுக்குள்ளேயே போய் சேரணும், வேற என்ன செய்ய முடியும், நானும் இந்த வேலையை செய்துட்டேன்னா சீக்கிரமா முடியுமேன்னு சொல்லிட்டு தான் இந்த லோடு ஏற்றிட்டு இருக்கேன் அப்படி சொன்ன உடனே நம்ம தனாவும், நீ என்ன சொன்னாலுமே அதெல்லாம் எனக்கு கேட்கவே முடியல, நீ சூப்பர்வைசர் வேலையை மட்டும் இங்க பாருன்னு சொல்றாங்க. நம்ம கதிரும் எதுக்காக இப்ப வந்த அப்படின்னு விசாரிக்கும் போது நம்ம தனாவும், நீ காலையிலேயே சாப்பிடாம விரதம்னு சொல்லிட்டு வந்துட்ட, அதான் உனக்கு சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன்னு சொன்ன உடனே நம்ம கதிரும், சரி நீ கொஞ்சம் அந்த வெயில் இல்லாம நிழல்ல போய் உட்காரு, நான் சீக்கிரத்துல வேலையை முடிச்சிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டாங்க. நம்ம தனாவும் கதிர் இப்படி கஷ்டப்படுறத பார்த்து ரொம்பவே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல கதிரை வந்து சாப்பிடும்போது நம்ம தனாவும், எதுக்காக எங்க அப்பா கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு சொல்லிட்டு இவ்வளவு வேலையை செய்துட்டு இருக்க, எப்படி இருந்தாலுமே ஒரு நாள் உன்னோட நல்ல மனசு அப்பாவுக்கு புரிய தான் போகுது, அதுக்காக நீ இவ்வளோலாம் கஷ்டப்படணும் தேவையில்லைன்னு சொல்றாங்க. அதை கேட்ட கதிரும், என்னதான் நான் பேசுறேன், நம்மளோட ரைஸ் மில் வேலையை செய்யறதுல எனக்கு என்ன குழப்பம் வந்துட போகுது அப்படின்னு சொல்லி நம்ம தனாவை சமாதானப்படுத்துறாங்க. அதே சமயத்துல இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம புவனேஸ்வரியா இருந்தது டான்ஸ்குள்ள வந்து, என்ன இருந்தது பிள்ளைங்கெல்லாம் நல்லபடியா டான்ஸ் ஆடுறாங்களே, இந்த போட்டியில நீ வின் பண்ணிடுவே அப்படி கேட்கும்போது அருந்ததியும் செம அசால்ட்டா கண்டிப்பா மாயாவோட போட்டியில நான் வின் பண்ணிடுவேன்னு கான்ஃபிடென்ட்டா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. புவனேஸ்வரி அருந்ததி கிட்ட மாயாவை லேஸ்ல எடை போடாத, அவ போட்டின்னு வந்துட்டா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம்னு சொல்றாங்க. நம்ம அருந்ததிக்கும் மாயாவுக்கும் சேர்ந்து போட்டி நடக்கும்போது ஒரு கட்டத்துல நம்ம மாயாவோட டான்ஸ் ஸ்கூல் அந்த இடத்துல வின் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம்.